அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகியின் விட்டு கொடுக்கும் குணத்தை மஞ்சு புரிந்து கொண்டாள். அலைபேசியை எடுத்து அர்த்தமாக பார்த்தாள். மகியின் முகம் நினைவிற்கு வந்தது. தன்னால் அவமானப்பட்டும் தனக்காக விட்டு கொடுத்ததை நினைத்து பெருமிதமடைந்தாள். மறுபுறம் மஞ்சுவின் சந்திப்பை நினைத்து மகிழ்ச்சி அடைகின்றான் மகி. வாழ்த்து அட்டை மூலம் மஞ்சு மன்னிப்பு கேட்டது நினைவுக்கு வந்து போனது. அன்றைய தினம் மகி சிக்னலில் நின்றிருக்க அவன் அருகில் வந்து நின்றாள் மஞ்சு. இருவரும் அமைதியாக பார்த்து கொண்டார்கள். சிக்னல் மஞ்சள் நிறத்தில் இருக்க மஞ்சு அதை கவனிக்கின்றாள். நடைபாதை சிக்னல் விழ மகி அப்படியே நின்றிருக்க கூட்டத்துடன் நடந்த மஞ்சு சட்டென்று திரும்பி மகியை பார்த்து சிக்னலை காண்பித்து வா என்று சைகையில் அழைத்தாள். இருவரும் சேர்ந்தாற்போல் நடந்து மறுபுறம் வந்தார்கள்.